Welcome to Raji lifestyle. இன்றைக்கி நம்ம வந்து ஒன் பாட் ரைஸு தட்டைப்பயிர் சாதம் தான் பார்க்க போகிறோம். ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டுக்கோங்க. கடுகு ஜீரகம் பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பூ பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்து வணங்கினோடனே ஒரு மூணு தக்காளி பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வணங்குறது கொஞ்சம் போல் கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு நல்லா த வணங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மசாலா வாடை போனதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி டம்ளரில் வந்து நான் வந்து மூணு டம்ளரு ரெண்டு டம் ரெண்டரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் தட்டைப்பயிறு எடுத்து ஊற வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரமாக. அதுக்கு வந்து ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துடும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரை மணி நேரமாக ஊற வச்ச தட்டைப்பயிரையும் ச அரிசியும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் எப்போயுமே இப்படி தான் செய்வேன், எனக்கு சூப்பராக வரும். நான் உங்களுக்கு கடைசியில் காமிக்கிற சாப்பாடு எவ்வளோ சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டுக்கு தேவையான அளவு ஆரம்பத்தில் உப்பு போட்டால் இப்போ கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு லைட்டாக கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வச்சதுக்கப்புறம் லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு எடுத்து குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு மூணு விசில் விட்டு சாப்பாடு இறக்குனிங்கன்னா இது ஃபஸ்ட் இதான் கடைசி விசில். விசில் வரும் பாருங்கள். சவுண்டு சவுண்டு இல்லை, சவுண்டை கட். இந்த மாதிரி மூணு விசில் போனதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ரீமெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் சாப்பாடு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சாப்பாடு பாருங்கள். இப்போ உங்களுக்கு கிளறி காமிக்கிறேன். எவ்வளோ அப்படியே உதிரி உதிரியாக சாப்பாடு எவ்வளோ இதாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரர் ரிவ்யூ சொல்லுவார், கேளுங்க எப்படி இருக்குன்னு. சாப்பாடு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
இங்கே பார்த்து சொல்லு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
இங்கே தட்டக்காமி.
என்ன சாப்பாடு?
தட்டைப்பயிறு.
தட்டைப்பயிறு நல்லா வெந்திருக்கா?
ம்.
ம் சரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.